Welcome to Kanagaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி மெயின் ரோடு பேஸில் ஒரு 1.25 ஏக்கர் ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்குறீங்க. இது மெயின் ரோடு பேஸ்லேயே வந்து வடக்கு பார்த்துருக்குதுங்க. நல்லா செம்மண் பூமிங்க. இது உங்களுக்கு பொள்ளாச்சி டு கரூர் மெயின் ரோடுங்க. பொள்ளாச்சி, தாராபுரம், கரூர் அந்த மெயின் ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. மொத்த ஏரியா வந்து 1.25 ஏக்கருங்க. மெயின் ரோடு பேஸ் உங்களுக்கு 250 அடி வருங்க. 1.25 ஏக்கருக்கு 250 அடி வடக்கு பார்த்துருக்குதுங்க. ரெண்டு சைடு தார் ரோடு பேஸுங்க. கார் போகுது பாருங்க, அது தார் ரோடு தானுங்க. ஒரு சைடு கட் ரோடு பேஸு, இன்னொரு சைடு மெயின் ரோடு பேஸுங்க. இந்த பூமி ஊர் ஒட்டி இருக்குதுங்க. உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டு, ஃபேக்ட்ரி பர்பஸ்ஸு, சைட் போடுறதுக்கு, காம்ப்ளெக்ஸ் கட்டி விட்றதுக்கு எல்லாத்துக்குமே சூட் ஆகுங்க. இந்த ஊர் ஒட்டி சைட்டுக்கெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. நீங்கள் சைட் போட்டாங்க கூட ஓடுங்க. நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. இதே ஊருங்க, ஊரடி பூமிங்க. இது வந்து உங்களுக்கு பொள்ளாச்சியிலேருந்து தாராபுரம் போகிற வழியில் குடிமங்கலம் ஏரியாவில் இருக்குதுங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1.25 ஏக்கர் சேர்ந்து 2.75 சொல்கிறாங்க. 2.75 கோடி மொத்தமாக சொல்கிறாங்க. 1.25 ஏக்கர் டோட்டல் ப்ரைஸ் வந்து 2.75 கோடி சொல்கிறாங்க. குறைச்சி பேசலாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க, 9442605963ங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பார்க்க வரும்போது வேறு ப்ராப்பர்ட்டி வேணால் ஒரு ரெண்டு மூணு ப்ராப்பர்ட்டி காமிச்சிரும், உங்கள் பட்ஜெட் பொறுத்துங்க. நீங்கள் பார்த்துட்டு முடிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.